ஜெயபிரசாந்த் திருமணத்திற்கு தலைமையேற்றுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புதூர் பூமிநாதன் அவர்களே, சிவகங்கை மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பசும்பொன் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு செய்துள்ள தலைவர் வைகோ பெரிதும் மதிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அண்ணன் முத்தரசன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, பெரியார் திராவிட கழக தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, மக்கள் கண்காணிப்பகம் இயக்குனர் அண்ணன் ஹென்றி திவேன் அவர்களே, இலங்கையின் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி அனந்தி சசிதரன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, நமது இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் மணி, அண்ணன் ராஜேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் டாக்டர் சதன் திருமலைக்குமார், டாக்டர் ரகுராமன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பொள்ளாச்சி கிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர் மாரநாடு ஜெயராமன், முனியசாமி, செல்வராகவன், அண்ணன் பாபு, அண்ணன் பிச்சை, சகோதரர் ஜெயசங்கர், கம்மாவட்டி ரவிச்சந்திரன், வேல்முருகன், ராமதாஸ், மகேந்திரவர்மன், ஆர் எஸ் ரமேஷ், மாவை மகேந்திரன், நாகராஜ், ராமகிருஷ்ணன், சுதா பாலசுப்ரமணியம் மற்றும் தணிக்கை குழு உறுப்பினர் அண்ணன் கே எம் குணா, தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் பாஸ்கர சேதுபதி, ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் அன்பு அண்ணன் விநாயகர் ரமேஷ், மஹபூப் ஜான் மற்றும் புதுவையிலிருந்து வந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ஹேமா பாண்டுரங்கன், சிறுபான்மை பிரிவு செயலர் அன்பு சகோதரர் சிக்கந்தர், அன்பு சகோதரர்கள் முனியாண்டி, திருபுவனம் அண்ணன் பாலுசாமி, சட்டத்துறை செயலாளர்கள் அன்பு அன்பு சகோதரர் சூரி நந்தகோபால், வழக்கறிஞர் அண்ணன் ஆசைத்தம்பி, சார்லஸ் கார்மேன் ராயன், பி ஜி பாண்டியன், புகழ்முருகன், சுப்பையா, அபிராமி, கனகசபை, படப்பை செல்வம் மற்றும் இந்த நிகழ்விற்கு வந்துள்ள மணமக்களின் உற்றார் உறவினர்கள், மறுமலர்ச்சி சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில பார்க்கும்போது, இந்த மேடையில அமர்ந்திருக்கிறவங்க, இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பு செஞ்சவங்களோட பார்க்கும்போது பல்வேறு இயக்கங்கள், ஒரு ஒற்றுமை. அது என்ன ஒற்றுமைனா, தமிழ் ஈழமேல் ஒரு ஒரு ஈர்ப்புடையவர்கள், மனித நேயத்தை கடைபிடிக்கின்றவர்கள், உழைப்பையும் நேர்மையும் கடைபிடிக்கின்றவர்கள், தலைவர் வைகோ மீது அளவற்ற பற்று கொண்டவர்கள் எல்லாரும் இந்த மேடையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஒற்றுமையை இன்னைக்கு அது நம்முடைய சகோதரர் பிரசாத்துடைய திருமணத்தில் அதை நம்ம பார்க்க முடிந்தது. ஒத்த கருத்து, தமிழீழம் இருந்தாலும் சரி, சமூக நீதியா இருந்தாலும் சரி, மனித நேயம், உழைப்பு, நேர்மை எல்லாத்தையும் கடைபிடிக்கிற தலைவர்கள் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து அமைந்திருக்கிற ஒரு மேடைனா இந்த மேடை தான். தலைவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை, அதனால இன்னைக்கு வர முடியல, இல்லைன்னா கண்டிப்பா வந்திருப்பாரு. சமீப காலமாக நம்முடைய இயக்க இயக்க முக்கிய நிர்வாகிகள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். என்ன முடிவுனா, தலைவருடைய பங்களிப்பு நம்ம இயக்கத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு மினிமம் ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் தேவை என்ற காரணத்தால் அவர் வந்து ஒரு பத்திரமா இருக்கணும், உடல்நலத்தோடு இருக்கணுங்கிற அந்த காரணத்தினால ஒரு முடிவு. தலைநகர் தலைநகர்ல நம்முடைய முதலமைச்சர், கூட்டணி இயக்க தலைவர்கள் கலந்துக்கிற அந்த முக்கிய நிகழ்வுகள் தவிர திருமணம் திருமணம் நல்லது கெட்டது எதுக்குமே போக வேண்டாம் அப்படிங்கிற அவரை பாதுகாக்கணும், அந்த இயக்கத்துக்காண்டி, தமிழ்நாட்டுக்காண்டி அவருடைய பங்களிப்பு தேவைங்கிற அந்த காரணத்துக்காண்டி நாங்க ஒரு முடிவு எடுத்தோம். இல்லைன்னா இன்னைக்கு தலைவர் அவர் தலைவர் தான் இன்னைக்கு இந்த திருமணமே நடந்திருக்கும். இன்னைக்கு நான் இன்னைக்கு நேற்று அறுவை சிகிச்சை நேற்று காலையில் நடந்தது. அப்ப கூட அடுத்து என்ன ப்ரோக்ராம் கேட்கும் பொழுது நான் சொன்ன இந்த மாதிரி பதினாலாம் தேதி நம்முடைய பிரசாந்தோடைய திருமணம் மதுரையில் இருக்கு, அது முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு, அதுக்கு நான் அடுத்து நான் போகணுப்பா அப்படின்னு சொன்னேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பிரசாந்த் கிட்ட பிரசாந்த் கிட்ட வாழ்த்து சொன்னாரு. வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பா, நல்லபடியா அவன் வாழ்க்கை இருக்கணும், நல்ல எல்லா செல்வமும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான முறையில் அவன் வாழ்க்கையை அமையணும்னு நான் சொன்னதா சொல்லி அவங்ககிட்ட வாழ்த்து சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் மணமகன் பிரசாந்த் கிட்டே அதான் சொல்லியிருந்தேன். நான் பிரசாந்த் நம்முடைய இயக்கத்துக்குள்ள வந்தது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். இந்த இந்த நிகழ்வுக்கு வந்த தொண்ணூறு சதவீதத்துக்கு தெரியும், ஒரு பத்து சதவீதம் தெரியாம இருக்கலாம். அன்னைக்கு செப்டம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்னைக்கு ஒரு அழைப்பு அலைபேசியில தலைவருக்கு வருது. பரமக்குடியில அங்க கலவரம், இங்க மதுரையில இங்க சிந்தாமணியில ஒரு கலவரம் ஏற்பட்டு ஒரு துப்பாக்கி சூடுல ஒரு பையன் அடிபட்டு அரசு மருத்துவமனையில வச்சிருக்கிறாங்க. அங்க இனி யாரு டாக்டர்ஸ், ஜிஹெச் இருக்க டாக்டர்ஸ் யாரும் அட்டன் பண்ணாம இருக்காங்க. துப்பாக்கி சூடுனால அந்த பையன் உயிருக்கு போராடி இருக்காங்க. இனி கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னா உயிருக்கே ஆபத்துங்கிற சூழ்நிலையை சொல்லும் போது, அந்த அலைபேசி வரும்போது தலைவர் உடனே யாரு என்னன்னு பார்க்கல, எந்த கட்சி, எந்த சமூகம், எந்த எதுவுமே கேட்கல, உடனே வண்டியை விடுங்கன்னு சொல்லிட்டு அங்க அன்னைக்கு ஜிஹெச்சுக்கு வந்து அந்த பையனை உடனே இந்த பையனை உடனே நீங்க மருத்துவ சிகிச்சைக்கு எடுத்துக்கணும், இனிய காலதாமதம் செய்யாதீங்க சொன்னது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் இருக்கிறதுனால இங்க அரசு மருத்துவமனையோட அதை விட நம்ம அப்போலோக்கு கொண்டு போனா அவர் அவர் உயிர் பழைப்பது கூடுதல் நம்ம இது கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு உடனே அப்போலோக்கு அவரை மாத்தி அன்னைக்கு அன்னைக்கு காப்பாத்துற உயிர் இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அவர் இருக்கிறார், பிரசாந்த் இருக்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் அன்றைக்கு தலைவர் அன்னைக்கு எடுத்துக்கிட்ட அந்த முயற்சி தான். அந்த நன்றி கடன் மறவாம அந்த நன்றி கடன் மறவாம தம்பி பிரசாந்த் இந்நாள் வரைக்கும் தலைவருக்கும் சரி இயக்க தோழருக்கும் சரி அவரால் முடிஞ்ச உதவியில நல்ல சிறப்பான முறையில அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. தாயத்தில் இன்னைக்கு அவர் சிறப்பான முறையில பணி செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு திருமண நிகழ்ச்சி. நான் மணமகன் கிட்ட ஒரே ஒரு கருத்து கேட்டேன். நான் மணமகன் வீட்டார் வந்து அவங்க இறை நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருந்தேன் நான். ஆமா, இறை நம்பிக்கை இந்து அவங்களுடைய இதுபடி அவங்க இறை நம்பிக்கை உண்டுன்னு சொன்ன நான். இந்த சீர்திருத்த திருமணம் சந்தோஷம் எனக்கு, மகிழ்ச்சி. ஆனா கேட்ட நானு, நீங்க என்னப்பா பண்ணீங்க, கட்டாயப்படுத்தியப்பான்னு சொன்ன நானு. அப்ப வலியுறுத்தி நான் எல்லாரும் நீங்க எல்லாம் வர்றதுனால சீர்திருத்த திருமணப்படி நடக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னாரு. சீர்திருத்த திருமணம் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஆனால் இரு வீட்டார், இரு குடும்பத்தார் இணையும் பொழுது, இரு மனங்கள் இணையும் போது, என்னுடைய இது பிரசாந்துக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்கும் சொல்றேன் நான். ஒரு ஜனநாயக ஒரு நாட்டுல ஜனநாயக நாட்டுல மாத்திரம் கிடையாது, வீட்லயே ஜனநாயகம் இருக்கணும். என்னுடைய மகளுடைய திருமணம் சமீபத்துல ஏழாம் தேதி நடக்கும் பொழுது, என்னுடைய திருமணம் சீர்திருத்த திருமணம் தான். எனக்கு இறை நம்பிக்கை உண்டு, பெரியாரும் பெருமாளும் வேண்டும் சொன்னவன் நான் தான், முத முதல்ல சொன்னவன் நான் தான். அப்போ என்னுடைய மகள்கிட்ட கேட்கிறேன் நான், ஏமா நம்முடைய கல்யாணத்தை நம்ம எப்படிம்மா வச்சுக்கலாம்? நம்ம தாத்தா வந்து இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர்கள் இருக்கிற மூத்த தலைவரே தாத்தா தான். அவங்க அவர் விருப்பப்படுவார், சீர்திருத்த முறையில் நடத்தணும்னு விருப்பப்படுவார் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய மகள் சொன்னது என்னன்னா, இல்லப்பா எனக்கு இந்து முறைப்படி அந்த முறைப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லாங்க. மணமகன் வீட்லயும் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே, ஏன்னா தெரியும் நம்முடைய இயக்கத்துல நம்ம வீட்டு இல்ல திருமணங்கள் அனைத்து திருமணங்களும் சீர்திருத்த திருமணத்தை தான் பண்ணியிருக்கோம்னு நினைச்சு அவங்க பயத்தில் ரொம்ப ஒரு அச்சத்தோட அவங்க சொல்லும் பொழுது, என்னுடைய உங்க வீட்டுல முதல் கல்யாணம் முதல் மகனுக்கு, அதனால நம்ம அந்த இந்து முறைப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி தயங்கி தயங்கி கேட்கிறாங்க. நான் அந்த சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னேன், இல்லை என் மகளும் அதான் விரும்புறா, ரிசப்ஷன் திருமண வரவேற்பை பொறுத்த வரைக்கும் சீர்திருத்த முறையில நம்ம வச்சுக்கலாம். திருமணம் வந்து உங்களுடைய விருப்பப்படி நம்முடைய இந்து முறைப்படி வச்சுக்கலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், சமஸ்கிருத உச்சரிப்பு எங்கேயும் இருக்கக்கூடாது. தமிழ் மொழியில தான், தமிழ் மொழியில தான் அந்த மந்திரங்களை ஓதணும். அதுதான் என்னுடைய ஒரே கண்டிஷன் சொல்லிட்டு அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு அந்த திருமணம் நடந்தது. நான் சில இயக்கத்தோழர்கள் வீட்டு கல்யாணங்களுக்கு போகும்போது, திருமணங்களுக்கு போகும்போது ரெண்டு காம்பினேஷன் நடக்கும். அதாவது சீர்திருத்த திருமணமும் இருக்கும், பத்திரிக்கை அப்படி இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஐயரை வச்சு எல்லா சம்பிரதாயமும் முடிச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க, ஐயரை அவசரப்படுத்துவாங்க, சாமி சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஐயரை பொறுத்த வரைக்கும் அவர் பிடிச்சி நெருக்கடி கொடுத்துட்டே இருப்பாங்க. சில நேரம் நம்முடைய தோழர்கள் அந்த செருப்பு காலோட அந்த இடத்துக்கு மேல வந்து ஏறுவாங்க. நான் அந்த தோழர்கிட்ட திருமணம் முடிஞ்ச பிறகு நான் சொல்லுவேன், ஒண்ணு சீர்திருத்த திருமணமா இது நடத்துங்க, இல்ல இல்ல அவங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய மன விருப்பப்படி அதை இந்து முறைப்படியோ நீங்க எப்படி வேணா நடத்துங்க. ஆனா அந்த சம்பிரதாயங்களை நம்ம இது பண்ணும்போது அதுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். செருப்பு காலோட அங்க அமர்றதோ இல்லாட்டி அந்த அர்ச்சகரை சீக்கிரம் நீங்க முடிக்கணும்னு சொல்ல அவசரப்படுத்துறதோ அது கூடாது அப்படின்னு நான் சொல்றது உண்டு. ஏன்னா சீர்திருத்த திருமணம் ஒரு அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான், அதுல தப்பு கிடையாது, அதை நான் வரவேற்கிறேன் எல்லாமே. ஆனா அதே நேரத்துல வலுக்கட்டாயமான ஒரு திணிப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் பெரியார் எதுக்காண்டி அந்த கடவுளை எதிர்க்கிற மறுத்தாருங்கிற காரணங்களை அதை பத்தி நான் இன்னைக்கு விரிவா நான் பேச விரும்பல. ஆனால் இன்னைக்கு மதவாத சக்திகள் அவங்க என்ன மாதிரி கொண்டு போறாங்கன்னா, திராவிட இயக்கங்கள் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் என்ற கருத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மதவாத சக்திகளுக்கு மதம் ஒன்றே தான் ஆயுதம், வேற ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு. மக்களுக்கு கல்வி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மருத்துவ வசதி கொடுக்கணும். இதை பற்றியான விவாதத்துக்கு அவங்க தயார் கிடையாது. மதம் என்ற ஒரே ஒரு கருவிதான், அதை பத்தி அவங்க அதை வச்சு அவங்க அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அந்த அந்த ஒரு அவங்களுடைய ஆயுதத்தை மழுங்கடிக்கணும்னா இதுதான் நம்முடைய இந்த அணுகுமுறை கொஞ்சம் மாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாக நம்முடைய திராவிட இயக்க தோழர்கள் பல பேருக்கு நான் பேசியிருக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்வான ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. மணமக்களுக்கு மணமகளுக்கு மணமகளுக்கு நான் சொல்ல வேண்டியது, ரெண்டு பேரும் படிச்சவங்க. தம்பி Prashanth diploma in electronics and communication engineering நல்லா படிச்ச ஒரு தம்பி. மணமகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறியியல் பட்டதாரி, பொறியியல் நல்லா படிச்சிருக்கிறாங்க. வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு வரணும். நான் எல்லா திருமண நிகழ்ச்சிகளும் சொல்ற மாதிரி இங்க உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பிரசாந்த் எல்லாம் மனப்பாடமா வச்சிருப்பான். சிக்கனத்தை கடைபிடிக்கணும். அப்படி சிக்கனமா சேமிச்ச பொருளை வந்து நம்ம வந்து அதை நல்ல ஒரு இதுல முதலீடு செய்யணுங்கிறது நிறைய எனக்கு சொல்றது அது உங்களுக்கும் தெரியாது. அதனால பெற்றோர்களை கண்கலங்காம கடைசி வரைக்கும், அது மணமகளோட பெற்றா இருந்தாலும் சரி, மணமகளோட பெற்றா இருந்தாலும் சரி, நம்முடைய அதாவது மெழுகுவத்தின்னு சொல்றதை வந்து அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னீங்கன்னா நம்முடைய பெற்றோர்கள் சொல்ல முடியும். தன்னுடைய வாழ்க்கையில தன்னையே அழிச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்தை கொடுக்குற அந்த மெழுகுவத்தியை போன்று நம்முடைய பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் அவங்கள கண்கலங்காம பார்த்துக்கிற வேண்டியதா இரு மணமகளுக்கும் சரி மணமகளுக்கும் அந்த கடமை இருக்கு. அதே நேரத்தில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அனந்தி சசிதரன் சொல்லும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் ஈழத்திற்கு அங்க இருக்கிற மக்களுக்கு கடந்த காலங்கள்ல எல்லாமே பண்ணியிருக்கீங்க, இனி தொடர்கால அடுத்து வர காலங்களில் நம்ம உறுதுணையா இருக்கணும்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. நான் ஏற்கனவே பல இடத்துல சொல்ல மாதிரி அரசியல பாடல் பாடம் கத்துட்டு இருக்கிறேன். நான் தமிழ்நாட்டு அரசியலே நான் புரிஞ்சுக்கிறதுக்கு நாளாகும். ஆனா அதே நேரத்தில் நான் சின்ன வயசுல இருந்து ஈழத்துடைய பிரச்சனைகள், அந்த மக்களுடைய வழிகளை வந்து அதோடைய நம்முடைய இங்கே தலைவருடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு அது அத்துப்படி. எங்க சித்தப்பா ரவிச்சந்திரன் பதினோரு மாசம் தடா சிறையில் இருந்தவர். தலைவர் பதின கிட்டத்தட்ட புடா சிறையில பதினெட்டு மாசம் இருந்தவர். ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் நான் லயோலா கல்லூரியில் பிகாம் படிக்கும் போது என்னுடன் தங்கியிருந்தவர்கள் பல பேர் கட்சிக்காரங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு ஒய் ஒன் ஃபார்ட்டி எயிட் அந்த இல்லத்துல வந்து என்னுடைய ரூம்மேட்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருந்தவங்க, ரெண்டு ஊனமுற்று ரெண்டு பேர் அடிபட்டு போர்ல அடிபட்ட ரெண்டு புலிகள் தான், ரெண்டு தம்பிங்க தான். ரெண்டு வருஷம் என் கூட இருந்தவங்க. அது அப்ப அது ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க வந்து அங்கிருந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அவங்க அடிபட்ட ஒருத்தருக்கு கை கிடையாது, ஒருத்தருக்கு கண் பார்வை கிடையாது. அந்த சகோதரன் கூட இருந்த ரெண்டு வருஷம் நான் ஒரே அறையில தங்கி இருக்கிறவன் நான். அதே நேரத்தில் தலைவர் அவர் பல பல வருடங்களாக அந்த ஈழத்து மக்களுடைய துயரங்களை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டு நம்முடைய தம் மதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு தொய்வு, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தொய்வு ஏற்பட்டது. இப்போ ஒரு நான்கு நான்கு வருடங்களாக ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நம்பிக்கை இயக்க தோழர்கிட்ட வந்திருக்கு, மக்கள்கிட்டயே வந்திருக்கு. வரும் காலங்களில் அந்த ஈழத்து பயணம் தொடரும் தான் சொல்லுவாங்க. எப்படின்னு சொல்ல மாட்டேன் நான், எப்படின்னு சொல்ல மாட்டேன். மதிமுகவின் பங்களிப்பு ஈழத்துக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் ஈழம் அமைந்தே தீரும்ங்கிறத நான் இன்னைக்கு சொல்றேன். நான் இன்னைக்கு மணமக்களுக்கு நான் அந்த சகோதரி பொறுத்த வரைக்கும் தமிழ் ஈழத்திலிருந்து ஈழத்திலிருந்து வந்திருக்கிறவங்க, தமிழ்நாட்டுக்கு அகதிகளா வந்திருக்கிறாங்க. சகோதரர் பிரசாந்த் பொறுத்த வரைக்கும் அதிக கடமைகள். நம்முடைய அண்ணன் வேல்முருகன் சொல்லும் போது நகைச்சுவையோட ஒரு உண்மையை சொன்னார். பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, எங்க வீட்டுல சம்பந்தம் பண்ணோம் நாங்க நினைச்சோம், ஈழத்து ஒரு உதவியை நாங்க இது பண்ண நினைச்சோம், ஈழத்திலிருந்து ஒரு மணமகளை வீட்டுல நாங்க திருமணம் பண்ண நினைக்கிறோம். அதான் அதை செய்து காட்டியவர் யாருன்னா வைகோவுடைய ஒரு உதவியாளர் தான் செஞ்சு கொடுத்திருக்காரு. நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற இயக்க தோழர் தான் செஞ்சு செஞ்சு காமிச்சிருக்கிறார். பல பேர் பேசியிருக்கிறாங்க, தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதை செய்து காட்டியவர் நம்முடைய மதிமுக ஒரு தோழர் பிரசாந்துக்கும் போது எனக்கு பெருமையா இருந்தது. அண்ணன் வேல்முருகன் பேசும்போது சரி, சகோதரர் நாகை திருவள்ளுவன் பேசும்போது சரி, எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஏன்னா நம்முடைய சொல் வீரர்கள் மாத்திரம் கிடையாது, செயல் வீரர்கள் நம்முடைய மதிமுக தோழர்கள். இந்த இயக்கத்திற்கு பெருமை தேடி தந்த நம்முடைய சகோதரர் பிரசாந்த், நீங்களும் சரி உங்க குடும்பமும் சரி எல்லா செல்வங்களையும் பெற்று நீங்க நம்முடைய மாமனிதர் வைகோ மனிதநேயம் போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் தலைவர் வைகோவும் போல திருக்குறளும் அறநெறியும் போல இணைபறியாமல் அனை அனைத்து செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்வா வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.